அப்படிதான். எப்ப
கதிரவெளி.
கதிரொலி எவிடத்த
சவுகாலி.
சவக்காலடி என்ன என்ன வீட்டை ஃபுல்லா தண்ணி தானா?
ஃபுல்லா தண்ணி அப்படியே எல்லாம் உ- உடைஞ்சு போயிட்டு சேறு பரவி போயிருக்கு.
உங்களுக்கு எப்ப இடம்பெயர்ந்து வர சொல்லி சொன்னவங்க?
இருக்கவே இல்லை.
உங்களுக்கு அறிவித்தல் வந்ததா முன்கூட்டியே இப்படி தண்ணி வர போகுதுன்னு?
எங்களுக்கு சொல்லுங்க. ஓ, அவங்க வந்து
நேரத்துல சொல்லிட்டாங்க.
ஓ, நாங்கள் ஊர் ஊரா போனாங்க சார்.
அவங்க வந்து சொன்னவங்க சொல்லிட்டா ஊர் ஊராக சொல்லி வந்தாங்க பீட்டர்லாம்.
போய் தான் சார் எடுக்க தண்ணி தாழ தாழ ஸ்கூல்.
யாரு வந்தது? உங்களுடைய எங்க பிரதேச உறுப்பினர் மேல வந்த?
அவங்க சொன்ன இது திட்டம் கொண்டு வருது, உங்களுக்கு பாதுகாப்பான இடத்துக்கு எடுத்து போங்க அப்ப நாங்க அதிக
எல்லாம் நாங்கள்
வெரி குட்.
பல வந்து நாங்க
சரி,
வெறுகள் கல்லரிப்பு தொடக்கம் ஏற்றினேன் நாங்கள்
மூன்று மணில இருந்து இவ்வளவு தண்ணியில நின்று நாங்க தண்ணியும் இல்லை, தண்ணியும் இல்லை, சோறும் இல்லை.
தண்ணியில இருந்து நீங்களா?
தண்ணிக்குள்ள ஒன்று கேட்கல. சின்ன சின்ன பிள்ளையெல்லாம் தவிக்குது கூட.
திடீரென்று மாதிரி தான் சார் கூடுனது தண்ணி.
அப்ப மற்றது கூட எனக்கெல்லாம்
திடீரென்று மாதிரி
நான் அதான் கேட்கிறேன். அப்ப இந்த அம்மா அதான் கேட்கிறேன், இந்த கட்டுடைய போகுதுன்னு சொல்லி முன்கூட்டியே சொல்லி இல்லையா?
நடக்க இயலாது, தேர்வு கொடுத்து தான் வருத்தக்காரு.
முதல் நாள் உங்களுக்கு வந்து
அவங்க கடுமையான இது வருது, பாதுகாப்பான இடத்துக்கு போங்க.
சொன்னவங்களா? ஆனா நாம போயில்ல.
நாங்க போகல. இவங்க சொல்ற போய் தான் இந்த ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள அஞ்சு நிமிஷத்துக்கு இடையில தண்ணி வர இது வீட்டுக்குள்ள.
முதல் சொன்னவையில் தான் நான் அந்த எதிர்பார்க்கல,
சொன்னவங்க தானே.
சொன்னதுதான் தண்ணி கூட வருமென்று எதிர்பார்க்கல நாங்க.
எதிர்பார்க்கல.
அப்ப உங்களோட உடமைகள் எல்லாம் அங்க விட்டுட்டு வந்து எல்லாம் அழிஞ்சிச்சு. நாங்க எங்களோட ஒரு பிரதேச உறுப்பினரோட கொஞ்சம் உதவிகளுக்கு நாளைக்கு நாளைக்கு அனுப்பி விட்டோமா? உதவி என்றா எனக்கு அப்புறம் அவரோட பணி கூட. நான் கதிரொலி ஸ்கூல்ல நிக்கிறேன். அப்ப நான் வாரேன். நீங்க கதிரொலிக்கு வாங்க, ஸ்கூலுக்கு. கதிரொலி ஸ்கூலுக்கு வாங்க. வணக்கம். நீங்கள் எல்லாம் எந்த எந்த ஏரியாவிலிருந்து வந்தீங்க? கதிரொலியில
மெயின் சவுக்காலடி.
இந்த சவுக்காடை
ஆ, எல்லாம் பக்கத்து ஆக்களும் நீங்க எல்லாம் ஒரே இடம் தான்.
ஆத்தங்கரை ஓரம்.
எத்தனை மணிக்கு உங்களுக்கு அறிவித்தல் வந்ததா? முதலே அறிவித்தல் வந்து நீங்க வரையில.
தண்ணி பிடிச்ச அடுப்பண்டைக்கு வந்துட்டோம்.
என்ன போட்லயா வந்து நீங்க?
இல்லை இல்லை, நடந்து வெறிகள் கல்லரிப்பை தான் சார் போட்டில் இருக்கு.
நடந்து வந்தீங்க.
வீடெல்லாம் தண்ணி மற்ற ஓடெல்லாம் சைக்கிள் ஓடெல்லாம்.
பரவாயில்ல.
சரி, நாங்கள் எங்களோட பிரதேச சபை உறுப்பினரோட கொஞ்சம் உலர்வு பொருட்களை கொஞ்சம் அனுப்பி விடுறோம். இப்போ முந்தி இடம்பெயர்ந்து போனாக்கள் இப்போ தான் கொடுத்துட்டு வாரோம். திருப்பி அனுப்பி விடுறோம். என்ன தெரியும் தானே? என்ன பேர் சொல்லுங்க பார்ப்போம். ஆ சரி, பிறகு அன்றைக்கு ஒரு இடத்த போனால் ஒரு தாடி. ஆ அவரையும் தெரியும் என்ன? அவர் எல்லாருக்கும் தெரியும் தானே? அன்றைக்கு ஒரு ஆள் சொன்னார், இப்படி தாடி வச்ச தம்பி ஒரு ஆள் வந்துட்டு போனார், யாருன்னு தெரியாது. பிறகு தாடி வச்ச தம்பி வந்தேன்னு சொல்லி சரி வேற அதெல்லாம் பேர் எதுக்கும் செக் பண்ணிட்டு போறேன். சரி, ஓகே. ஆ சரி சரி. ආ හරි, මම මේ ගම් වතුරත් එක්ක තියෙන ප්‍රශ්නත් එක්ක මිනිස්සුත් එක්ක ඉන්නේ. මම පස්සේ කතා කරන්නම්. හරි.
எப்போ திரும்பி போகலாம் தெரியாது.
நாளைக்கு போகலாம், நாளைக்கு போகலாம் சொன்னாங்க.
நாளைக்கு போகலாமா? சரி, நாங்கள் இப்போ போகிறோம் பார்க்குறதுக்கு பார்ப்போம்.
பெரிய போப்பாங்க பார்க்குறேன் பார்த்து.
இவரை தெரியும் தானே? நீங்க எல்லாரும் காய்ச்சி இருக்க வந்தது ஒரு பேருடா. வீட்டில் இருக்கிறார்கள் ஒன்றும் செய்யல. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அது சரியாம்மா. என்னென்றால் வீட்டுல வெள்ளம் வந்தது இந்த வருஷம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பதிமூவாயிரம் வீட்டு பதிமூவாயிரம் வீட்டை நாங்கள் உண்மையிலே இடம்பெயர்ந்து கஷ்டம்தான்.
இல்லை, நாங்கள் அப்படிதான் சொல்லி எடுத்தோம்.
என்னால் இடம்பெயர்ந்து வாராக்களுக்கு உலர்வு பொருட்களை கொடுக்கலாம். வீட்டில் இருக்கிறாக்களுக்கு கொடுக்கணும்னா பதிமூவாயிரம் பேருக்கு கொடுக்கணும்.
எங்கட வீடெல்லாம் உள்ள தண்ணி.
ஆ அப்புறம் நாங்கள் களவு எடுக்கணும். அப்புறம் இல்லாட்டி என்னண்டா அப்படி பதிமூவாயிரம் பேருக்கு உதவி செய்யறது? எங்க இருக்கு அதெல்லாம்? அதாவது இடம்பெயர்ந்து வந்தாக்கள் மாத்திரம்தான். அவங்க சண்டை போயிருவாங்க.
கொண்டு வந்து சேர்த்து எங்களை கொஞ்சம் எங்களோட உயிரையும் எங்களோட உடமையும் பாதுகாத்துறாங்க. நாங்கள் செய்த தொழில்கள் அழிஞ்சு போயிட்டு, வாழைத்தோட்டங்கள், செய்த சோழன் கச்சான் எல்லாம் அதெல்லாம் போயிட்டு, அதில் அங்கங்கே தண்ணியில் போயிட்டு நாங்கள் வெள்ளத்தால் கூடுதலான காசு பாதிக்கப்பட்டது. நாங்கள் வருகையிலேருந்து முறை சேராக்கள் ஆமிக்காரர்கள் எல்லாரும் வந்தாங்க. எல்லாரும் ஹெல்ப் பண்ணாங்க எங்களுக்கு. எங்களை கொண்டாந்து எங்களோட உயிரை எங்களை பிள்ளைகள் உயிர்களையும் பாதுகாத்து கொண்டு வச்சிருக்காங்க. அதுக்கு அவங்களுக்கு நன்றி அதை சொல்லணும். முடிச்சு வேறு எதுவும் எங்கள்கிட்ட இல்லை.
எப்போ எப்போ போகலாம்னு சொன்னாங்களா?
அங்கட உயிர் வளம் காப்பாற்றி காப்பாற்றி ஆக்கலை.
ஆ ஆ இது வரைக்கும் சொல்லல.
திரும்ப எப்போ திரும்பி போகலாம்னு சொன்னாங்களா?
தண்ணி வடிஞ்சிருந்தா எங்களுக்கு சொல்லுவாங்க.
நீங்களும் வெறுகலா? நீங்களும் வெறுகலா? வீட்டுக்கெல்லாம் தண்ணி வந்துடுதா? ஆ, முதல்ல எச்சரிக்கை வந்ததா? நீங்கள் தள்ளி எதுவும் வரல.
தண்ணி போட்டது அப்புறம் சார் வந்து
ஆ, தண்ணி போட்ட அப்புறம் வந்தது, அதுக்கு முதல்ல வர இல்லையா?
போலீஸாக்கள் ஜிஎஸ் எல்லாம் வந்து போட்டில் இன்ஜின் கொள்ள ஏற்றி கொண்டு வந்தாங்க.
அதுக்கு போட்டாங்க.
இரவையில் ஏறிட்டு தண்ணி எங்களுக்கு தெரியாது. பகலில் கொஞ்சம் நேரம் இருந்துச்சு. அப்போ அவங்க வந்து எங்களை இன்ஜின் போட்டு பிடிச்சி ஏற்றி கொண்டு வந்து மிஷினை ஏற்றி கொண்டு வந்தாங்க.
எங்கள் உறுப்பினரோட கயச்சிட்டு சில உதவி திட்டங்களை அனுப்பி விட்டுறோம். உலக உணவுப் பொருட்கள் அப்படியே நாளைக்கு நாளன்னைக்கு ரெண்டு மூணு நாள் பிந்தினாலும் வந்து சேரும். இன்றைக்கு தான் நாங்கள் நாலு நாளைக்கு முதல் பேர்ந்தாக்கள் சில செய்துட்டு வாரோம். ஒரு மூணு நாலு நாள் பிந்தினாலும் இன்றைக்கு வந்து கொஞ்சம் சாமான் கிடைச்சது தான் இன்றைக்கு. என்ன அது முடிகிறதுக்கு அது வார மாதிரி பார்ப்போம். சரிதானே? சரி. இன்று நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்திலே பல இடங்களிலே எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்திலே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட எங்களுடைய உறவுகளை கண்டு அவங்களுடைய குறைபாடுகளை அறிந்து ஒரு சிலருடைய குறைபாடுகளை நிவர்த்தி செய்யும் முகமாக சில உதவி திட்டங்களையும் செய்து மேலதிகமானவருடைய தரவுகளையும் எடுத்து அந்த உதவி திட்டங்களை வழங்குவதற்கான வாக்குறுதிகளையும் வழங்கியிருக்கிறோம். எங்களுடைய உண்மையிலே வாகர பிரதேசத்திலே எங்களுடைய அரசு அதிகாரிகளை, குறிப்பாக பிரதேச செயலாளர் உட்பட DO, GS, RDS, எங்களுடைய கௌரவ பிரதேச உறுப்பினர் உட்பட அனைவரையும் உண்மையிலே பாராட்ட வேண்டும். ஏனென்று சொன்னால் நாங்கள் இந்த கதிரவெளி முகாமிலே பாடசாலையிலே முகாமிலே இடம்பெயர்ந்து வந்திருக்கிற அனைவரிடம் வினவிய பொழுது அவர்கள் மிக தெளிவாக தங்களுக்கு இந்த வெள்ளத்தினுடைய அபாய நிலையை பற்றி எச்சரிக்கைகள் தரப்பட்டதாகவும், அவர்கள் ஒரு சிலர் அந்த எச்சரிக்கைகளை கேட்டு இடம்பெயர்ந்து வராததினால் சிலர் கஷ்டப்பட்டு படகுகள் மூடாக வர வேண்டிய சேவை வந்திருந்தாலும் கூட இந்த பிரதேசத்திலே இருக்கிற பிரதேச செயலாளர்கள் நான் நினைக்கிறேன் சரியான நேரத்திலே தங்களுடைய கடமைகளை செய்திருக்கிறார்கள் என்றது மிக தெளிவாக தெரிகின்றது. அந்த வகையிலே இதே போலதான் நாங்களும் பல இடங்களிலே நேற்று நுவரெலியா மாவட்டத்துக்கு மன்னிக்கணும் கண்டியிலே கம்பொலைக்கு போன பொழுது கவலைக்குரிய விடயம், அந்த பிரதேசங்கள்ல பிரதேச செயலாளர்கள் ஒழுங்கான முறையிலே தங்களுடைய கடமைகளை சரியாக செய்ய தவறியதால் சில உயிரிழப்புகள் நடந்திருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய மாவட்டத்திலே எங்களுடைய இந்த இந்த பிரதேசத்திலே மாவட்டத்திலே என்று சொன்னால் இந்த வாகர பிரதேசத்தில் இருக்கிற அதிகாரிகளை உண்மையிலே இந்த இடத்தில் நாங்கள் பாராட்டுறோம். அதே போலதான் இந்த முகாமிலே இருக்கும் அறுபத்தேழு குடும்பங்களுக்கான உலருணர்வு பொருட்களும் எதிர்வரும் ஒரு சில நாட்களிலே நாங்கள் வழங்குறதுக்காக எங்களுடைய கௌரவ உறுப்பினர்களாக வழங்குவதற்காக நாங்கள் தயார் நிலையில் இருக்கிறோம். நன்றி.